வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான மருத்துவ குணம் நிறைஞ்ச வாழைப்பூ வச்சு தோசை தாங்க செய்ய போகிறோம். இது வித்தியாசமான சுவையில் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த முறையில் செய்து கொடுக்கும்போதுங்க சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு எல்லா விதமான சட்னி, குருமா, சாம்பார் இதெல்லாமே வச்சு சாப்பிட ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த தோசை வெறும்னா சாப்பிடறதுக்கே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வாழைப்பூவில் உள்ளே இருக்கிற இந்த நரம்பு பகுதி, இந்த மடல் பகுதியை எடுத்துடணுங்க. இந்த பூவை மட்டும் நம்ம பொடி பொடியாக நறுக்கி அரைச்சிக்கலாம். நான் 10 தோசை சுடுற அளவுக்கு மாவு எடுத்துருக்கனாலைங்க ஒரு கைப்பிடி வர அளவுக்கு வாழைப்பூ வந்து சுத்தம் செய்து எடுத்து வச்சுருக்கேங்க. வாழைப்பூ வந்து அதிகப்படியான மருத்துவ குணம் நிறைஞ்சதுங்க. ரத்த சோகை வரவிடாமல் தடுக்கிறதுக்காகட்டு, ரத்தத்தை சுத்தம் செய்கிறதுக்காகட்டு அதிகப்படியான நார்ச்சத்து, இரும்பு சத்தெல்லாம் நிறைஞ்சிருக்குங்க. நோய் எதிர்ப்பு சக்திக்கு ஏற்றது. இதில் துவர்ப்புத்தன்மை அதிகமாக இருக்கிறதுனால பெண்கள் மாதவிடாய் காலங்களில் அதிகமாக உதிரப்போக்கு ஆகும்போது இந்த துவர்ப்புத்தன்மையுள்ள வாழைப்பூ சாப்பிடும்போது கட்டுக்குள்ளே வைக்க ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. நீரிழிவு நோய், சர்க்கரை நோயை சரியான விகிதத்தில் வச்சுக்கிறதுக்கு பயனுள்ளதாக இருக்குங்க. இப்போ வாழைப்பூவை பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த பூவை நல்லா தண்ணியை வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. தேவைப்பட்ட கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். சிறுதுண்டு இஞ்சி, 2 பச்சை மிளகாய், மிளகாய் அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக பொடியாக நறுக்குன மல்லித்தழை, இது கூடவே அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. மாவில் முன்னமே தோசை மாவில் உப்பு சேர்த்துருக்கேன். இந்த வாழைப்பூ கலவாக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு ஓரளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துருக்கேங்க. ரொம்பவும் நைஸாக அரைச்சி எடுக்கல, லைட்டாக கொஞ்சம் திரி திரியாக இருக்கும். இதை வந்து தோசை மாவு கூட கலந்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ தோசைகள் காஞ்சிருச்சுங்க. தோசை ஊற்றிக்கலாம். நல்லா கலந்து விட்டாச்சுங்க. சுற்றிலும் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாங்க. நம்ம இந்த vazhaipoo dosai வந்து கசப்போ துவர்ப்போ எதுவுமே எடுக்காதுங்க. நார்மல் தோசை மாதிரியே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த சோம்பு, சீரகம், மல்லித்தழை, இந்த வாழைப்பூவோடைய மணத்தோட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா வெந்து வந்துருச்சுங்க. திருப்பி போட்டுக்கலாம். துவர்க்குமா கசக்குமா நிறைய பேர் கமெண்ட்ஸ் கேட்பாங்க. இது கசக்காதுங்க, துவர்க்காது, நல்லாயிருக்கும். வெறும் தோசை சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி வாழைப்பூவெல்லாம் அரைச்சி புதுவிதமாக சத்தான தோசையாக சுட்டு கொடுக்கும்போது எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு சத்தான உணவு செய்து கொடுத்த திருப்தியும் இருக்குங்க. இப்போ தோசை ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு வெந்துருச்சுங்க. தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அருமையான சுவையில் சத்தான மருத்துவ குணம் நிறைஞ்ச vazhaipoo dosai செய்துட்டேங்க. இதுக்கு எல்லா விதமான சட்னி, குருமா, சாம்பார் இதெல்லாமே வச்சு சாப்பிட ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த தோசை வெறும்னா சாப்பிடறதுக்கே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.